Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம்.
Aishutte Channel.
கோடி பசுக்கள் தானம் செய்த பலன் கிடைக்க இதை செய்தாலே போதுமானது. என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒருவர் தன்னுடைய வாழ்நாள்ல தானம் செய்வதன் மூலம் அவருக்கு இருக்கக்கூடிய கர்மாவை குறைத்து கொள்ள முடியும். அது மட்டுமல்லாமல் அவருடைய தலைமுறைக்கே புண்ணியமானது வந்து சேரும். தானங்களில் அன்னதானம், வஸ்திர தானம், பொருளுதவி, பண உதவி என்று எத்தனையோ இருக்கு. அதில் கோதானம் எனப்படும் பசுவை தானமாக கொடுப்பது பெரும் புண்ணியமாகும். கோடி பசுக்கள் தானம் கொடுப்பது எப்படி, அந்த பலனை எப்படி பெறுவது என்பதை பற்றி கண்டிப்பாக ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டும்.
Aishutte Channel.
அரச மரத்தடியில் பிரம்மா, நடுப்பகுதியில் விஷ்ணு, உச்சியில் சிவன் ஆகியோர் இருப்பதாக கூறப்படுகின்றது. அதே போல thulasi இலையின் முனைப்பகுதியில் பிரம்மாவும், நடுப்பகுதியில் பெருமாளும், அடிப்பகுதியில் சிவபெருமானும் உள்ளதாக நம்பப்படுகின்றது. பசுவின் உடலில் அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் இருப்பது போல் thulasi செடியின் மற்றைய பகுதிகளில் பனிரெண்டு சூரியன்கள், பதினோரு ருத்ரர்கள், எட்டு வசுக்கள், இரண்டு அஸ்வினி தேவர்கள் ஆகியோர் இருப்பதாக கூறப்படுகின்றது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த thulasi கொண்டு பெருமாளுக்கு பூஜை செய்யும் பொழுது thulasi இலை பெருமாளின் திருவடியில் சேர்ந்த பிறகு பிரசாதமாக பெற்றிடும் பொழுது இறைவனின் அனுகிரகம் கிடைப்பதாக ஐதீகம்.
Aishutte Channel.
thulasi இருக்கும் இடத்தில் லக்ஷ்மி வாசம் செய்வதாக நம்பிக்கை. அதனால் thulasi பெருமாளுக்கு மிகவும் விருப்பமான ஒரு இலையாக இருக்கின்றது. இந்த நிலையில புரட்டாசி மாதம் இன்று பிறந்திருக்கு. புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு துளசியை வழங்குவதால் கோடி பசுக்களை தானம் செய்த புண்ணியமும் பலனும் கிடைக்கும். மேலும் ஒருவருக்கு ஏதாவது தானம் கொடுக்கும் பொழுது அதனுடன் ஒரு thulasi இலையை வைத்து தானம் செய்யும் போது அதன் பலனை யாராலும் அளவிட முடியாது. எனவே ஒவ்வொரு வீட்டிலும் thulasi மாடம் வளர்ப்பது நல்லது. thulasi செடி வீட்டில் இருந்தால் இடி மின்னல் தாக்காது, விஷ பூச்சிகளின் தொந்தரவும் இருக்காது. thulasi இலையே அப்படியே சாப்பிட்டாலும் சரி, கஷாயம் வைத்து குடித்தாலும் சரி, உடல் ஆரோக்கியமாக இருக்கும்.
பெருமாளின் திருமார்பில் thulasi சேர்வதாலோ என்னவோ ஒருவரது விதியை மாற்றும் வல்லமை கூட துளசிக்கு உண்டு. ஒரு ஏழை விவசாயி தினம்தோறும் தனது தோட்டத்திற்கு சென்று கீரை காய்கறிகளை பறித்து அதில் கிடைக்கும் குறைந்த வருமானத்தில் குடும்பத்தை நடத்தி வந்தான். தோட்டத்திற்கு செல்லும் பொழுது முனிவர் ஒருவர் பெருமாள் சிலைக்கு தினமும் பூஜை செய்வதை கவனித்து அவருக்கு கீரை பறிக்கும் போது அருகில் இருக்கும் துளசியையும் பறித்து வந்து கொடுப்பான். அவ்வாறு ஒரு நாள் அவன் முனிவருக்கு thulasi கொடுக்க வரும் பொழுது அவனது கீரை கட்டிற்குள் ஒரு நாகப்பாம்பு இருப்பதை ஞான திருஷ்டியால் முனிவர் அறிந்தார். முனிவரும் அவனை சிறிது நேரம் காத்திருக்க சொல்லி வீட்டிற்குள் சென்று ராகு பகவானை வணங்கி எதற்காக விவசாயியுடன் வந்திருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு ராகு பதில் கூறுகையில் விவசாயி விதி முடிவடைய இருப்பதை தெரிவித்தது. அதை கேட்ட முனிவர் விவசாயி மீது இரக்கம் கொண்டு அவனை காப்பாற்ற வேண்டுமானால் என்ன பரிகாரம் செய்வது என்று கேட்டார். தாங்கள் இதுவரை thulasi கொண்டு பெருமாளை வணங்கிய பலனை விவசாயிக்கு கொடுத்தால் அவன் சர்ப்பதோஷம் நீங்கி உயிர் பிழைப்பான் என்று ராகு பகவான் கூறினார். அதை கேட்ட முனிவரும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அதுவரை செய்த பூஜையின் பலனை அந்த விவசாயிக்கு கொடுப்பதாக கூறி வழங்கினார். முனிவரின் தர்ம குணத்தைக் கண்டு மகிழ்ந்த ராகு பகவான் அங்கிருந்து மறைந்ததும் விவசாயி உயிர் பிழைத்தான். இவ்வாறாக ஒருவரது விதியையே மாற்றும் வல்லமை துளசிக்கு உண்டு என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் பெருமாளுக்கு மிகவும் உகந்த மாதமான இந்த புரட்டாசி மாதத்துல பெருமாள் ஆலயத்திற்கு எப்போது சென்றாலும் தவறாமல் thulasi வாங்கி செல்வது ரொம்பவே நல்லது. மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.